சுவாமியே சரணமையப்பா. sabarimalai யின் கீர்த்தியும் புகழும் உலகம் அறிந்தது. சுவாமி ஐயப்பனை காண்பது அலாதி இன்பமே. பெருவாரியான ஐயப்ப பக்தர்கள் ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து ஐயப்பனை காணச் செல்வதே வழக்கம். பெருவழிப்பாதை வழியாக நடந்து செல்லும் பக்தர்கள் எருமேலியில் பேட்டை துள்ளிவிட்டு இந்த புனித யாத்திரையை தொடங்குகின்றோம். எருமேலி சாஸ்தா திருக்கோவிலில் இருந்து பேட்டை சாஸ்தா கோவில் வரை பேட்டை துள்ளுகின்றோம். பேட்டை துள்ளும் பொழுது சுவாமி திந்தக்கத்தோம், ஐயப்பன் திந்தக்கத்தோம் என சரணகோஷமிடுகின்றோம். சுவாமி உந்தன் அகத்தில் ஓம், சுவாமி எந்தன் அகத்தில் ஓம் என்பதே இதன் அர்த்தமாகும். எருமேலியில் பேட்டை துள்ளி முடிந்ததும் நாம் ரம்மியமான அழகான இந்த காட்டினூடே நமது புனித யாத்திரையை தொடங்குகின்றோம். நாம் முதலில் வந்து அடையும் இடம் பொறி விழும் தோடு. இங்கு ஐயப்பன் மீன்களுக்கு உணவு அளித்ததாக கூறப்படுகிறது. எனவே நாமும் மீன்களுக்கு உணவு அளிக்கின்றோம். இதுதான் காளைகட்டி. இங்கு சிவபெருமான் காளையை கட்டிவிட்டு மகிஷி வதம் கண்டார் என்பது ஐதீகம். காளையை கட்டியதால் இந்த பகுதி காளைகட்டி என அழைக்கப்படுகிறது. அழுதா நதி. இந்த அழுதா நதியில் நீராடினால் நம் துன்பங்கள் நீங்கி நன்மைகள் சேரும். இந்த அழுதை நதியிலிருந்து கல்லெடுத்து அந்த கல்லினை கொண்டு கல்லிடும் குன்றில் சேர்த்தால் நம் பாவங்கள் தீரும். இதுதான் அந்த கல்லிடும் குன்று. இங்குதான் நாம் ஆற்றில் எடுத்த கல்லினை கொண்டு சேர்க்கின்றோம். வசந்த காற்று வீசும் அற்புத வனம் இது.
முக்குளித்தாவளம். இங்குள்ள முக்குளி அம்மனை வணங்கிவிட்டு நம் யாத்திரையை மீண்டும் தொடர்கின்றோம். பூலோக சொர்க்கம் ஐயப்பனின் பூங்காவனம். பல நூறு ஆண்டுகள் கண்ட பல்வேறு மரங்கள், பாதத்தை குளிர வைக்கும் சிற்றோடைகள், நெஞ்சை குளிர வைக்கும் இதமான காற்று. கானகத்தில் யாத்திரை சொர்க்கம்தான். கரிமலை ஏற்றம் கடினம் என்பார்கள். ஐயனின் சரணகோஷம் கேட்டால் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தையாகி விடுகிறது. இந்த வனத்தின் வனப்பும் வளமும் நம்மை வசீகரிக்கிறது. பெருவழி பாதையில் பயணம் என்பதே நாம் செய்த பாக்கியம்தான். நாம் பம்பையை அடைந்து விட்டோம். இது பாவம் போக்கும் பம்பா நதி. இங்கு பாருலகம் போற்றும் பம்பா கணபதியை வணங்கிவிட்டு இத்திருக்கோயிலில் தேங்காய் உடைத்துவிட்டு நமது யாத்திரையை மீண்டும் தொடருகின்றோம்.
நீலிமலை ஏற்றம் ஏறி அப்பாச்சிமேடு வந்து அடைகின்றோம். இந்த அப்பாச்சிமேட்டில் சுவாமி ஐயப்பன் விலங்குகளுக்கு உணவு அளித்ததாக கூறப்படுகிறது. எனவே நாமும் விலங்குகளுக்கு உணவு வழங்குகின்றோம். சபரிபீடம் சரங்குத்தியை கடந்து சன்னிதானம் அடைகின்றோம். 18ஆம் படியேறி ஐயனை தரிசிக்கின்றோம். வாழ்வின் லட்சியத்தை அடைகின்றோம். இதுதான் மங்களங்கள் அருளும் மாளிகைபுரம். இது பாபம் போக்கும் பஸ்பக்குளம். அன்பே உருவான ஐயனை கண்டதும் மெய்சிலிர்த்து போகிறது. வாழ்வின் எல்லா இன்பமும் கைகூடுகிறது. எல்லா நலமும் வளமும் நம்மை வந்து சேர்கிறது. தத்வமசி என்பதே sabarimalai யின் தத்துவம். அதாவது நீ அதுவாகிறாய். சுவாமியே சரணமையப்பா.